இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு வெறும் 3 பொருள் இருந்தால் போதும். பால், சர்க்கரை, பால் பவுட்ரு. ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சுவையாகவும் இருக்கும். இந்த சூப்பரான சுவையான பால்கோவா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 3/4 லிட்ரு பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து நல்லா பொங்கி வரட்டுன்னு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சு அடி பிடிக்காமல் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டு சைடெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். சைடில் ஆடை கட்டுறதெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து விட்டு உள்ளேயே எடுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்குது. கொஞ்சம் இன்னும் நல்லா திக்காகணும். மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சைடில் நல்லா எடுத்து விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால அப்படியே நல்லா கொதித்து நல்லா திக்காகி வரணும். இப்போ ஏலக்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 2 ஏலக்காயை தட்டி அப்படி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகி வரணும். இப்போ பால் பவுட்ரு நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாக சேர்க்கல, வெறும் 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடி பிடிக்கும், நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா ஓரங்கள்லாம் எடுத்து உள்ளேயே விட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு திக்காகி வந்துருச்சு. இன்னும் நல்லா திக்காகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் திக்காகி வந்த பின்னால் தான் நம்ம சர்க்கரை சேர்த்தணும்.
இப்போ நல்லா திக்காகி வந்துடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் பால் பவுட்ரு சேர்த்திருக்கேன், அதனால் 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கிறேன். பால் பவுட்ரு சேர்த்தாம நம்ம இருந்தால் 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துனா போதும். சர்க்கரை சேர்த்தனால சர்க்கரை கரைஞ்சி மறுபடியும் இலகி தண்ணியாட்டம் வந்திருக்கு லைட்டாக. இப்போ மறுபடியும் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ திக்காகி வரும். இப்போ நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நல்லா வாசனையாக அப்போ தான் ஒட்டாமல் நல்லா வரும். அதுக்காக 2 ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துனா போதும். நல்லா அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ paalkova ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. இப்போ நான் இதை ஒரு தட்டில் நெய் தடவி அதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்படியே கூட ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். நான் தட்டில் நெய் தடவி கட் பண்ணி அப்புறமே சாப்பிட்றதுக்காக ஒவ்வொரு சின்ன சின்ன பீஸாக சாப்பிட்றதுக்காக நான் தட்டில் சேர்த்துக்க போகிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா மறுபடியும் கொஞ்ச நேரம் கலந்து விட்டுக்கலாம். அந்த சட்டி சூட்லேயே கொஞ்ச நேரம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ தட்டில் நெய் தடவி எடுத்து தட்டில் சேர்த்துக்கிறேன். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நல்லா ஆறட்டுன்னு நம்ம கட் பண்ணி பீசஸாக எடுத்துக்கலாம். அதுக்காக தான் பால் பவுடர் சேர்க்குறது. பால் பவுடர் சேர்க்கலனா பீஸ் போட முடியாது. பால் பவுடர் சேர்த்தனால நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.